மெம்பரும் என்கிட்ட கேட்டாங்க. இங்க பாருங்கம்மா என்னை எப்படியெல்லாம் சொல்றாங்கன்னு. இதுதான் அக்பர் அம்மா அதுக்கான ரீசனு. வாங்க நைட்டு லைவுக்கு வரேன். பானு okay okay. இதுல கொஞ்சம் தூள் பண்ணிட்டு வரேன். என்ன நைட்டு பேச மாட்டா. Okay okay. நீ போய் டீயும் வடெல்லாம் வாங்கி கொடுங்க அண்ணா, வாங்கி கொடுங்க. அக்கா நீங்க கதையில் ரொம்ப மேல போயிருந்தீங்க. எப்போ எண்டுக்கு வந்துருவீங்க? எப்போ எண்டுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? பேச விட்டா நான் பேசிட்டே இருப்பேன். எனக்கு பேசுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். தம்பி ஒரு விஷயத்த நீ மறந்துட்ட. நான் சொன்னது நைனா பாயா அண்ணனுக்கு கூப்பிட சொன்னது. கூப்பிட சொன்னது. உன்னை என்ன இல்லை. Okay okay. சின்ன வயசு பார்த்தா நான் மட்டும்தான். எனக்கு வயசு 5. Okay okay. நீங்க நைனா பாயை தான் அண்ணான்னு கூப்பிட்டீங்களா? ஓகே ஓகே, கூப்பிடுங்க கூப்பிடுங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வருக வருக. இதெல்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இல்லப்பா. ஆல்ரெடி அதெல்லாம் வந்து நம்ம எஸ்கேக்கு தான் செட் ஆகும். இவங்களுக்கெல்லாம் அந்த பேர் வச்சிடாத. அவங்களுக்கு நல்ல ஒரு பேரா திறப்பு விழா வச்சு நம்மளே வந்து கொண்டாடிடலாம். அதுக்கு ஒரு என்ன சொல்றது, அதுக்கு அவங்களே சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒரு பேரு சங்கம் வைக்கிறதுக்கான பேர் சொல்லுவாங்க. நம்ம அப்போ சொல்லலாம். வாலிபர் சங்கம் அப்படியெல்லாம் வச்சிடாதீங்க, அதெல்லாம் நல்லா இல்ல. நல்லா இல்லைன்னு சொல்லல, அதுக்கு ஆல்ரெடி வந்து இருக்காங்க ஆளு. நான் புதிதாக வருத்தப்படாத ஆடியோ சங்கம் என்று ஒரு குழுவினை நான் அமைத்து கொண்டு போறேன் எங்கள் அன்னைக்கு. ஓ ஓகே ஓகேம்மா ஓகே. யார் யார் என் குரலில் சேனலை போகிறீர்களோ அவர்கள் பெயர் கொடுக்கலாம். ஆடியோ சங்கத்துக்கு யார் யார் கொடுக்குறீங்களோ கொடுங்க. வாங்கம்மா வாங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கம். மறுபடியும் பாரு, வருத்தப்படாத ஆடியோ சங்கம் அப்படி சொல்லுங்க. பிரவீனா தம்பி நீங்களும் என்னுடைய சங்கத்தில் ஒரு உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நவீன் ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்காரு. பேர் சொல்லுங்க. நம்ம சங்கத்தோட பேர் சொல்லுங்க. நவீன் பிரதர் யாரை கூப்பிடணும்? அண்ணன் யாரை கூப்பிடணும் போட்டு கொடுத்துருக்கீங்களோ? அக்பர் அம்மாட்ட போட்டு கொடுக்குறியா? இதுல 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இது ஒரு விஜய் படம் காமெடி. ஓ அப்படியா? ஓகே ஓகே நைனா பாய். அக்பர்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்கு தெரியும். பாருங்க கொஞ்ச நேரத்துல அவங்கள்ட்ட இருந்து பதில் வரும். பானு தம்பி எனக்கு ஒரு விஷயம் புரியல. மாடை காணும்னு சொல்லி லைவ் லைவா போது தேடுதுன்னா இல்ல தெரு தெருவா போய் தேடுவதா? லைவ் லைவா தான் தேடணும். ஏன்னா அண்ணா வந்து லைவ்ல தான் தொலைச்சாரு அத. பிரவீனா குட்டி குரங்கு தங்கச்சி, கண்டிப்பா உன் சங்கத்தில் ஏதாவது இருந்தால் நாங்கள் இருப்போம் தங்கச்சி. அம்மா எப்பயுமே உன் கூட இருப்பேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே நைனா பாய். நவீன் அண்ணா, நான் செயலாளரா போடணும். வர போட்டோ மட்டும் நான் சங்கம் நடக்கும். இல்லைன்னா என்ன சவுண்டு, பாட் சவுண்ட் இப்படி கேக்குது இன்னைக்கு? ஓகே, இன்னொரு 4 நிமிஷத்துல ஆஃப் பண்ணிடலாம். 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. 1 மணி நேரம்னு சொன்னேன். இல்லாட்டி அப்படியே சைலண்ட் வாட்ச் போட்டு விட்டுறலான் இருக்கேன் நான். கொஞ்ச நேரம் சைலண்ட் வாட்ச் போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கட்டும். நீங்களாம் அப்படியே கூட கண்டினியூ பண்ணலாம். என்னால உட்காந்து பேச முடியல, அவ்வளவுதான். ஓகேவா? பாட்டு சவுண்டு ஓவரா வருது. ஜன்னல் திறந்துட்டீங்களா?
இல்லையே. என்ன பண்ண?
அப்புறம் நவீன் அண்ணா, நான் சங்கம் நடக்கும்னு இல்லைன்னா சங்கம் சங்கம் தான். ஓகே, போதும் மணிக்கு நீலுக்குட்டி போயிடுவேன். 9 மணிக்கு நீலுக்குட்டி தங்கச்சி, 9 மணிக்கு நீலுக்குட்டி. ஆ ஓகேண்ணா, ஓகே ஓகே. நானுமே வருவேன், 9 மணிக்கு வந்துடுவேன். தங்கச்சி நான் விஜய் ரசிகர் போட்டோ அதான். ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா. I like it Anna, I like it. நானும் அதே தான். நீங்க யாரை சொல்லியிருந்தாலும் நான் இந்த வார்த்தை தான் சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா லைவ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு சில பர்சனுக்கு தெரியும். பிரவீனா தம்பி உனக்காக வந்து எனது பத்தின சங்கத்தில் என்ன போஸ்டிங் வேணுமோ.